ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாசியுடன் ஐம்பத்தி மூன்றாவது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஏழு புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. சுயம்பு அன்னைக்கு நம் கைகளாலேயே பாலபிஷேகம் செய்வதும் வேறெங்கும் பெற முடியாத சிறப்பு. ஒரு முறையேனும் சித்தர் பீட ஆடிப்பூர விழாவில் கலந்து கொண்டு பாலபிஷேகம் செய்தால் நம் வாழ்வில் புதிய நம்பிக்கை ஏற்படும், புது மாற்றம் ஏற்படும். அனுபவித்துத்தான் பார்ப்போமேன். ஆடிப்பூர விழாவில் அனைவரும் கலந்து கொள்வோம். அன்னையின் அருளாசிகளை பெறுவோம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. ஆடிப்பூரம் அவசரமான இக்காலத்திற்கு அமைதிக்கு வழிவகுக்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தேனி மாவட்டம் உத்தமபாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஜலகண்டாபுரம் சின்னசாமி ஐயர் தெருவிலேருந்து தமிழரசி பேசுகிறேன். நான் என் மேல்மருவத்தூருக்கு பதிமூணு வருஷமாக நான் வந்து கொண்டு இருக்கிறேன். இருமுடி கட்டி வந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு என் அந்த அம்மா அருளால் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கி என்னுடைய பாகம் பிரியாமல் இந்த சொத்தெல்லாம் எனக்கு பாகம் பிரித்து என் பிள்ளைங்களுக்கு எனக்கு வாங்கி கொடுத்தது இந்த அம்மா. எங்கள் வீட்டுக்கார் பதினஞ்சு வயசுலேயே பதினஞ்சு வருஷத்துலேயே இறந்துட்டார். அவர் இறந்து பதினஞ்சு வருஷம் ஆகிடுது. அவர் இறந்த பின்னால் நான் அம்மாவை நாடி வந்தேன். அம்மானால் நான் நான் மேன்மைக்கு தான் வந்திருக்கேன். வருஷம் வருஷம் நான் ஒவ்வொரு பஸ்ஸு கூட்டிகிட்டு வரேன். பஸ்ஸில் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கல்யாணம் பண்ணி எல்லாருமே நான் பிள்ளைங்க குட்டியோடு நல்லா இருக்கிறோம். நீங்களும் மேல்மருவத்தூருக்கு வாங்க. வந்தால் எங்கள் அம்மாவுடைய அருள் நம்மளுக்கு எப்பொழுதும் கிடைக்கும். அம்மா வந்து நம்மளை நல்வழி நடத்தி மேல்மருவத்தூர் மண்ணை மிதிச்சாவே நோய் நொடி இருந்தால் கூட நல்லாயிருது. கால் வலியோடு வந்தேன். இப்போ நல்லா நான் நடந்து இங்கே வந்து சேவை செய்கிறதுக்கு வந்திருக்கேன். omsakthi Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.